இன்றைக்கி நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு சீரீஸ் பார்த்தேன், சூப்பராக இருந்தது. Series name The Longest Night. One line பார்த்தோம்னா, ஒரு நபரை கைது பண்ணி ஹைலி செக்யூரிட்டி ஜெயிலில் அடைக்கிறாங்க. சில மணி நேரத்திலேயே ஒரு குரூப் ஜெயிலை சுற்று போட்டு கைது பண்ணவரை வெளியே விடுங்கன்னு மிரட்டுறானுங்க. இதன் பிறகு வெளியே இருக்கிறவங்களுக்கும் உள்ளே இருக்கிறவங்களுக்கும் நடக்கிற தரமான ஆக்ஷன் த்ரில்லர் தான் திரைக்கதை. பொதுவாக மேக்ஸிமம் சீரீஸில் என்ன பண்ணுவாங்க, முதல் எபிசோட்லேயே ரொம்ப எங்கேஜிங்காலாம் காட்டிடாமல் நார்மலாக ஆரம்பித்து முதல் எபிசோடு முடிவில் ஹைப் ஏற்றி ரெண்டாவது எபிசோடில் இருந்து தான் கதையை ஆரம்பிப்பாங்க. எக்ஸ்ட்ராடினரியாக எடுக்கக்கூடிய சீரீஸ்லையுமே இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுவாங்க. பட் the longest night சீரீஸில் முதல் எபிசோடையே செம்ம எங்கேஜிங்காக எடுத்துருக்கிறது சூப்பராக இருந்தது. மொத்த கதையுமே அந்த ஜெயிலுக்குள்ள மட்டும்தாங்க நடக்கும். இது போர் அடிக்கக்கூடாதுன்னு அங்கங்கே ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் வச்சு செம்ம எங்கேஜிங்கான ஒரு வெல் ரிட்டன் ஸ்க்ரீன் பிளேவாக எடுத்துருக்குறாங்க. ஸ்க்ரீன் ப்ளே ஒரு பக்கம் த்ரில்லிங்காக போச்சுன்னா அதை மெருகேற்றுறது விதத்தில் பிஜிஎம்மும் செம்ம த்ரில்லிங்காக போட்டிருந்தாங்க. ஒரு சீன் கூட எனக்கு போர் அடிக்கலை. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா செம்மையாக போகிற எபிசோட்ஸ் எபிசோடு ஆறு, எபிசோடு அஞ்சு, இந்த ரெண்டு எபிசோட்ஸ்லையும் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகி சூப்பர் ரேஞ்சில் போகும். வேறு எந்த நெகட்டிவும் எனக்கு இந்த சீரீஸில் தென்படலை. எயிட்டீன் ப்ளஸ் சீன்ஸ்லாம் சுத்தமாக கிடையாது. மொத்தமாக ஆறு எபிசோட்ஸ் சிங்கிள் சிட்டிங்லேயே பார்க்குறதுக்கு இது ஒர்த்தான சீரீஸ். தமிழ் டப்பிங் இல்லை, இங்கிலீஷ் சப்டைட்டில்ஸோட நெட்ஃப்ளிக்ஸில் ஸ்ட்ரீம் ஆகுது. மறக்காமல் பாருங்கள்.